இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது பிரசாத் லேப், சென்னை சாலிகிராமத்தில் இருக்குது. இங்கே வந்து ஆர்கே வெள்ளிமலைன்ற ஒரு புது படத்துடைய ட்ரைலர் வெளியீட்டு விழா, பாடலும் ட்ரைலர் வெளியீட்டு விழா. அதுக்காக தான் அதில் வந்து நம்ம விசித்திரபான்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் நடிச்சிருக்காரு. அதுக்காக தான் போயிட்டு ட்ரைலரையும் பார்த்து பாடலையும் பார்த்து எப்படி இருக்குதுன்றதை ஒரு தகவல் கொடுக்கலாம் தான் போகிறோம். இதுதான் அந்த ஸ்டுடியோ பிரசாத் லேப். பல லட்சம் படங்கள் இந்த இடத்துல தான் வந்து லேப். முன்னெல்லாம் வந்து பழைய இந்த ஃபிலிம்லாம் கழுவுறதெல்லாம் வந்து இங்கே தான் ஃபிலிம் கழுவி இங்கே தான் பிரிண்ட் எடுப்பாங்க. நடிகர் கேபி பாலா இவரும் இந்த விழாவுக்கு கலந்துக்கு வந்தார்.
வருக வருக, வணக்கம் வணக்கம். ஆ ஆ ஆ அதான் பேட்டி கொடுத்துட்ருக்காப்புலையே. ஓகே ஓகே. பாபு பாபு நல்லா இருக்கீங்களாம்மா?
அந்த பேரா நடிச்சவங்க அவங்க.
பாலா பாலா பாலா
அண்ணா ஓ
அவங்க இருக்கிறாப்புல பாரு.
மாமா இல்ல மாமா என்ன மாமா? Thanks மாமா, thanks மாமா.
நல்லா இருக்கீங்களாம்மா? ஹாய். ஆ இல்லை இல்லை, ஆ எடுத்துக்கோ, ஒரே செகண்ட் வந்துடுறேன்.
எடுத்துங்கண்ணே, எடுத்துங்க.
கொஞ்சம் லவுடாக. ஆ.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விசித்ரன். சுப்பிரமணியபுரம் சிறுத்தை இந்த படத்தில் நடிச்சிருக்கேன். நிறையா படங்கள் வருது, நிறையா படம் பண்ணிட்டு இருக்கேன். இந்த படத்தோட ஆர்.கே. வெள்ளி மேகம் இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சு இன்னைக்கு உண்மைக்கே சந்தோஷமா இருக்கு. நான் சைனு சாவக்காரன் டைரக்டரோட பேர், மலையாள டைரக்டர். அவங்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. உண்மைக்கே நல்லா பண்ணியிருக்கேன். உண்மைக்கே நன்றி சொல்கிறேன். இந்த நேரத்தில் என்னோட நண்பர்களுக்கு, என்னோட சிவா சாருக்கு, சிறுத்தை டைரக்டர் சிவா சாருக்கு நன்றி சொல்கிறேன். அப்படி நிறைய நண்பர்கள், உண்மைக்கே அந்த நண்பர்களால் தான் இங்கே நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இது சொல்லணுங்கிறது என்னோட ஆசை. கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டு கால பதிவுகள் தான் அது. உண்மைக்கே நான் ஹாப்பியாக இருக்கேன். அப்புறம் இந்த படம் மிக விரைவில் ரிலீஸு. நீங்கள்லாம் தேட்டரில் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் விவேக் சின்ராசு. மறைந்த ஜனங்களின் கலைஞன் விவேக் சாரோட நீங்கள் நிறைய படத்தில் அவர் கூட பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த ஆர்கே வெள்ளி மேகம், இது வந்து ஒரு மலையாள டீம். மலையாள டீம் வந்து மலையாளத்தில் ஒரு 6 படம் பண்ண டைரக்டர் சைனோ சவரக்காடுன்னு பேர். அவர் தமிழ் மூவியில் கால் பதிக்கணுன்ட்டு ரொம்ப ஆசையாகவும் ஆர்வமாகவும் வந்திருக்கிற மூவி தான், வரப்போகிற மூவி தான் இந்த ஆர்கே வெள்ளி மேகம். இதில் வந்து எனக்கு ஒரு நண்பர் மூலிமா சார் அறிமுகமானாங்க. நாங்கள் நேரில் பார்க்கவே இல்லை, நேரில் பார்க்காமையே அறிமுகமானோம். ஃபோனில் தான் பேசணும். ஃபோனில் பேசும்போது சார் ஒரு உங்களை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு யோசனை வருது, நான் மேக்ஸிமம் அந்த படத்தில் எல்லா ஆர்டிஸ்ட்டும் கமிட் பண்ணிட்டேன், இப்போ ஒரு ஹீரோக்கு ஃப்ரெண்டாக ஒரு 4 பேர் வேணும், அது மலையாளத்தில் செலக்ட் பண்ணிட்டேன், இருந்தாலும் நான் வந்து அதை மாற்றிட்டு தமிழ் ஆர்டிஸ்ட்டாக போடணுன்னு உங்களை பார்த்ததுக்கப்புறம் ஐடியா வருது, எனக்கு ஒரு 4 ஆர்டிஸ்ட்டு நீங்கள் தான் ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாரு. அப்புறம் நிறைய ஃபோட்டோஸ் அனுப்பிச்சேன். அதில் வந்து ஆதேஷ் பாலா, கொட்டாச்சி, நடேசன் அண்ணன், நான் 4 பேரும் செலக்ட் ஆகி நாங்கள் 4 பேரும் போய் ரொம்ப ஜாலியாக ஒரு டூர் போன மாதிரி போயிட்டு பண்ணிட்டு வந்த படம் இந்த ஆர்கே வெள்ளி மேகம். ஸ்கிரிப்ட் வைஸாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக ஸ்வீட்டாக ஒரு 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 பங்களாக்குள்ளே நடக்கிற ஒரு விஷயம், ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வழக்கமாக மலையாள படங்கள் எப்படி ஒரு ஸ்கிரிப்டை எதிர்பார்ப்போமோ அதே அளவுக்கு இதையும் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப வளவலான்னு நிறையா இழுக்காமல் ரொம்ப ஷார்ட்டாகவும் நீட்டாகவும் இருக்கும். இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நான் மலையாள படம் பண்ணணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை, ரொம்ப ஆசையாக இருந்தேன். அதில் இதில் இரட்டிப்பு ஆசை எப்படின்னா, ஒரு 6 மலையாள படம் பண்ண ஒரு இயக்குனர் தமிழ் மூவி பண்ணணும்னு அவருக்கு ரொம்ப ஆர்வம். அந்த மூவியில் நான் கலந்துக்கிட்டது அது எனக்கு இன்னும் பெருமையாக இருக்குது. இந்த படம் இன்றைக்கி வெற்றிகரமாக ஆடியோ லான்ச் ஆகுது, நல்ல பப்ளிசிட்டியும் பண்ணுறாங்க, சீக்கிரமாக தேட்டருக்கு வரும். எல்லாரும் தேட்டரில் பார்த்து இந்த மலையாள டீமை நம்ம தமிழ் சினிமாவுக்கு வருக வருகன்னு வரவேற்போம். நன்றி.
ஹாய், நான் உங்க நடிகை சார்மிலா பேசுறேன். நான் இப்போ இருக்கிறது பிரசாத் லேப். நீங்க பாக்குறது ஆர்கே வெள்ளி மேகம். இது ஒரு லான்ச்ல இருக்கிறோம் நாங்க. இந்த படத்தோட டைரக்டர் சுப்ரீம் டைரக்டர் ஷைனு சவக்காடன். இந்த படத்துல வந்து நான் ஒரு கேரக்டர் பண்றேன், அதாவது ஹீரோவுடைய அம்மாவா. எப்பவுமே பாக்குற ஒரு ரெகுலர் அம்மா கிடையாது, கொஞ்சம் ஜாலியான ஒரு அம்மா கேரக்டர் இதுல. அண்ட் இந்த படத்தை பத்தி சொல்லணும்னாக்கா இதுல வந்த புது யங்ஸ்டர்ஸும் இருக்காங்க அண்ட் கொஞ்சம் சீனியர் ஆர்டிஸ்டும் இருக்காங்க. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த படத்துக்கு வந்து நடிச்சிருக்கோம். இதுல என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, எங்கள்கிட்ட டேட்ஸ் கரெக்டான டேட்ஸ் வாங்கினாங்க. எக்ஸ்ட்ரா டேட் ஒரு நாள் கூட ஆகல. அது காரணம் டைரக்டர் தான். ஏன்னா அவர் வந்து முன்னாடியே வந்து வெல் க்ரூம் பண்ணி கொண்டு வந்தார் இந்த நியூ ஃபேஸ் ஆர்டிஸ்ட். ஸோ அதனால we were able to perform properly. And இதோடைய டைட்டில் சாங்ஸ் ரியலி குட். அவங்க வந்து அதை டோட்டலாக ஒரு பாப் ஆல்பம் மாதிரி எடுத்திருக்காங்க. அது ஆக்சுவலாக சொல்ல போனால் அந்த கேமராமேன் ஸ்டைலே ஒர்க்கிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்னு சொல்லவே மாட்டீங்க. ஒரு ஹை பட்ஜெட் ஃபிலிமோட குவாலிட்டி இதில் இருக்கும். ஸோ நீங்கள் ஃபேமிலியோட வாங்க, எங்களை என்கரேஜ் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் களவாணி தேவி. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த படம் ஆர்கே வெள்ளி மேகம் இங்கே பிரசாத் லேபில் வந்து இன்னைக்கு ஆடியோ லான்ச்சிங். இந்த மூவி சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும். அதுக்கு கண்டிப்பாக ஆடியன்ஸான உங்களோட பிளஸ்ஸிங்ஸ், ப்ரேயர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் கண்டிப்பாக தேவை. ஸோ எல்லாரும் படத்தை வந்து தியேட்டரில் பார்க்கணும். இந்த படத்துக்காக உங்களோட எல்லா சப்போர்ட் எங்களுக்கு கொடுக்கணும், ஓகேங்களா? இந்த படத்தோட சுப்ரீம் டைரக்டர் ஷைனு ஷவக்காடன். தமிழில் இதுதான் ஃபர்ஸ்ட் மூவி. ஸோ கண்டிப்பாக நம்ம அவருக்கு எல்லா ஆதரவையும் நம்ம தரணும். மலையாளத்தில் அஃப்கோர்ஸ் அவர் 5 படங்கள் பண்ணியிருக்காரு. பட் தமிழ் இதுதான் ஃபர்ஸ்ட் மூவி. சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும். அடுத்த படத்தில் நானும் நடிக்கணும். அதுக்கு இப்போவே நான் அப்ளிகேஷனை போட்டு வைக்கணும். <laughs> கரெக்ட் தானுங்களே? சரியா? ஸோ உங்கள் சப்போர்ட் எல்லாம் வேணும். ஆல் the very best சொல்லிக்கிறேன். Thank you.
இந்த படத்துல ஸ்பெஷல்னா என்ன சொல்லுங்க?
இந்த படத்தை வந்து சாரி எக்ஸ்கியூஸ் மீ, இந்த படம் வந்து த்ரில்லரா, ஹாரரா, ஆக்ஷனா அப்படி சொல்ல முடியல. எல்லாம் கலந்த கலவையா இருக்கு. ஸோ அதுல வந்து நீங்க எதை எடுத்துக்கிறீங்களோ அதை எடுத்துக்கோங்க.
மக்கள் ஏன் இந்த படத்தை வந்து தியேட்டர்ல வந்து பார்க்கணும்னு?
இது என்னங்க, இது வந்து காமெடியான கொஸ்டின்ஸா இருக்கு. அதுக்காக போய் நெட்ஃபிளிக்ஸ் இல்ல ஏதோ ஓடிடில போய் பார்ப்பேன், இல்ல வந்து நான் சிடி தான் எடுத்து பார்ப்பேன்னு சொல்ல பிவிஆருக்கும் வந்து எப்பவுமே தியேட்டர்ல போய் தாங்க படத்தை பார்க்கணும். ஃபேமிலியோட பார்க்கணும். எப்பவுமே படம் பண்றது வந்து அதுதாங்க ஒரு ஃபேமிலியா ஏட்டு ஒரு எல்லாம் டுகெதரா இருக்கணும் வந்துட்டு. இப்ப நம்ம வீட்டுல ஒரு டிவில பாக்குறோம் வச்சுக்கோங்க, அது மேபி எனி ஓடிடியா இருக்கட்டும் இல்ல சிடியா இருக்கட்டும், அவன் தனித்தனியா பார்த்துட்டு நம்ம கமெண்ட்ஸை பாஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஒரு ஃபேமிலியா பார்க்கும்போது எல்லா பிரச்சனையும் மறந்துட்டு சந்தோஷமா குடும்பத்தோட ஒரு 2 hours to 3 hours ஜாலியா எல்லாத்தையும் மறந்துட்டு, நம்ம கஷ்டம் கஷ்டம் இருக்க தான் செய்யும், கஷ்டங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு ஹாப்பியா ஸ்பெண்ட் பண்ற ஒரு விஷயம் அந்த சினிமா தாங்க. அதை விட்டா பீச்சுங்க. இப்ப அங்க போறதுக்கு பயமா இருக்கு, எப்படா சுனாமி வரும் அப்படின்னுட்டு.
நான் அறிமுகப்படுத்துவேன்.
ആർ.കെ. വെള്ളിമേഘം എന്ന പടത്തിലെ സൈനു ചാവക്കാടൻ്റെ പടത്തിൽ മേക്കപ്പ് ആർട്ടിസ്റ്റായിട്ട് വന്നതിന് എനിക്ക് വളരെ സന്തോഷമുണ്ട്. അവരെ സാറിൻ്റെ 3 പടം ഞാൻ മേക്കപ്പ് ആർട്ടിസ്റ്റായിട്ട് വന്നിട്ടുണ്ട്. പിന്നെ നന്ദി, നമസ്കാരം. പടം 100 ദിവസം ഓടട്ടെ, വിജയിക്കട്ടെ.
என்ன சொன்னார்னா, மேக்கப் ஆர்டிஸ்ட்டு இந்த ஆர்கே வெள்ளி மேகத்துக்கு சார் தான் மேக்கப் மேனு. எங்களெல்லாம் ரொம்ப அழகாக சீக்கிரமாக அழகுபடுத்தி காட்டினவர் சார். வந்து ஒரு 6 படம் மலையாளத்தில் பண்ணியிருக்காங்க டைரக்டர் சைனோ சவர்காடு சார். அதில் 3 படம் சார் வந்து மேக்கப் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே வந்திருக்கேன், இந்த படம் நல்லா வெற்றிகரமாக போகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாரு. நம்ம தான் ஆதரவு கொடுக்கணும். நன்றி.
கவலையே வேண்டாம்.
നന്ദി, നമസ്കാരം.
மலையாள பட வரிசையில் இதுவும் ஒரு வெற்றி.
ஆமாம் ஆமாம், இது ஒரு அவ்வளோதான்.
சமீபத்தில் ஹிட் ஆனது இதுவும் ஒரு ஹிட் ஆகும்.
Thank you.
Thank you.
Thank you.
சரி.